ஒவ்வொரு நாளும் நம்ம சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில சேலத்தில் இருக்கக்கூடிய மதிப்புமிக்க மனிதர்களை அடையாளப்படுத்திட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டத்தில் நெய்க்காரப்பட்டி அப்படின்ற ஒரு சின்ன ஊர்லேருந்து கிளம்பி சென்னைக்கு போன ஒரு இளைஞர் இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழ்நாட்டில் இருந்து எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க, இந்திய தேசத்துக்காக அவர்கள் சிந்திய வியர்வை என்ன, அவர்கள் சிந்திய ரத்தம் என்ன, அவர்களுடைய கண்ணீர் துளிகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே ஒரு புத்தக வடிவில் ஆய்வு கட்டுரையாக வெளியிட்டிருக்காரு. அது என்ன புத்தகம், அந்த புத்தகத்துக்கு யார் முன்னுரை எழுதியிருக்காங்க, இந்த புத்தகத்துடைய சிறப்பு என்ன அப்படின்றதையும், அந்த புத்தகத்தை எழுதுறதுக்கு அவர் எவ்வளோ எஃபர்ட் போட்டார், அவருடைய கடின உழைப்பு என்ன, அதுக்கு கிடைத்த அங்கீகாரம் என்ன அப்படின்ற பல விஷயங்களையும் இன்னைக்கு நிகழ்ச்சியில் அவர்கிட்ட பேச போகிறோம். ஸோ அந்த புத்தகம் எது, அந்த புத்தகத்தை எழுதியவர் யார் அப்படின்றத உங்ககிட்ட நான் இப்போ சொல்ல போகிறேன். இதுதான் அந்த புத்தகம், The Sweat, Blood and Tears of Indian National Army Veterans of Tamilnadu. இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளோ பேர் போனாங்க, அந்த முன்னாள் படை வீரர்கள் இப்போ எந்தெந்த ஊரில் வசிக்கிறாங்க, தமிழ்நாட்டுடைய எல்லா மாவட்டங்கள்லையும் அவங்க இருக்காங்களா, அவங்களுடைய வாரிசுகள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தமிழக அரசுகிட்ட இருந்து இந்திய அரசுகிட்ட இருந்து ஏதாவது உதவிகள் கிடைச்சிட்டு இருக்கா அப்படின்ற நிறைய விஷயங்கள்ல இந்த புத்தகத்தில் ஆவணப்படுத்தியிருக்காரு நம்ம சேலம் மாவட்டம் நெய்க்காரப்பட்டியைச் சேர்ந்த திரு குமரேசன் அவர்கள். The Sweat, Blood and Tears of Indian National Army Veterans of Tamilnadu அப்படின்னு இந்த புத்தகத்துக்கு பெயர் வச்சிருக்காரு. இந்த புத்தகத்தை எழுதினது நம்ம சேலம் மாவட்டம் நெய்க்காரப்பட்டியைச் சேர்ந்த திரு குமரேசன் கோபால். இந்த புத்தகத்தை யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழக ஆளுநர் மாளிகையான ராஜ்பவன் இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புத்தகத்துக்கான முன்னுரையை தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் எழுதியிருக்காங்க. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த புத்தகத்தை பற்றி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில் அவர்கிட்ட பேச போறோம். இந்திய தேசிய இராணுவத்துடைய முன்னாள் படை வீரர்களை அடையாளப்படுத்தக்கூடிய அந்த ஆய்வு கட்டுரை வடிவிலான புத்தகத்தை எழுதின திரு குமரேசன் அவர்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை, அவருடைய இந்த பயணத்தை சொல்ற மாதிரி திரு குமரேசன் அவர்கள் சென்னையிலிருந்து அவருடைய அனுபவங்களையே ஒரு புத்தகமா எழுதியிருக்காரு, INA வேர்களை தேடி அப்படின்னு. இந்த பல விஷயங்களையும் இன்னைக்கு சேலத்தின் முகங்கள் நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்னைக்கு முற்பகல் 12 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் இலக்கிய ஐயன் கூட கேளுங்க சேலத்தின் முகங்கள்.